ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்குறோன்னா கோயில் விளாக் தான் பார்க்குறோம். நம்ம சேனல்லே முதல் வீடியோ இது கோயில் விளாக்கு. அப்புறம் மேலும் மேலும் நம்ம சேனலில் வீடியோ வரும், கோயில் வீடியோலாம். நம்ம நம்ம ஊர் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா புரிசை தான் நம்ம ஊர். புரிசையில் இருக்க எல்லா கோயிலும் நம்ம வந்து வீடியோ எடுத்து போடலான்னு இருக்கோம். எல்லா வீடியோவும் வரும், பாருங்கள், பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களும் வந்து எல்லா கோயில்லையும் வந்து பாருங்கள், தரிசனம் பண்ணுங்கள். வந்து முருகர் கோயில் தான் நம்ம இன்றைக்கி ஃபஸ்ட் விளாக் பண்ணியிருக்கோம். இது வந்து ஸ்ரீ புரிசை பாலமுருகன் திருக்கோயில் தான். இந்த கோயிலோட சிறப்பு வேண்டியதை நிறைவேற்றுவார் முருகர். நீங்கள் வந்து என்ன வேணும்னாலும் அதை நிறைவேற்றி கொடுப்பார். அதுபோல் தான் இன்றைக்கும் ஆடி மாதம் முதல் கிருத்திகை வேண்டியதை நிறைவேற்றுறதுனால கோயிலுக்கு வந்து அபிஷேகம் பண்ணிவிட்டு அன்னதானம் கொடுத்துட்டு இருக்காங்க. உங்க நீங்களும் வாங்க, என்ன வேண்டுறீங்களோ எல்லாமே நிறைவேறும். இந்த மாதம் ஆடி மாதம் லாஸ்ட்டாக ஆடி கிருத்திகை, ஆடி முப்பத்தொன்று ஆடி கிருத்திகை அன்றைக்கி வந்து மா காலையிலேருந்து மாலை வரைக்கும் அன்னதானம் நடைபெறும், அபிஷேகம் நடைபெறும். எல்லாரும் வாங்க வாங்க முருகரை வந்து தரிசனம் பண்ணுங்கள். கோயில் லொக்கேஷன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்துலேருந்து இருபத்தஞ்சி கிலோமீட்டர் உள்ளே வரணும், புரிசை கிராமம். இது மாதிரி தக்கோலத்துலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டரு. எல்லோரும் வாங்க. ஆடி கிருத்திகை அன்றைக்கி இன்னொரு வீடியோ வரும், பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.